Hello everyone, this is Joshua from Life and Humanity Organisation. ஒரு பெரிய தொடக்கத்தை நம்ம ஆர்கனைசேஷன் திட்டமிட்டு அதை நடத்தி கொண்டிருக்கிறோங்க. என்ன அப்படின்னா, கண் பார்வை இல்லா நபர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் நம்ம நிரந்தர வருமானம் வரக்கூடிய தொழில் வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி அதை செஞ்சிட்டு இருக்கோம். இதன் மூலம் அவங்களுடைய வாழ்வாதாரம் மென்மேலும் வளரும். அந்த வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்காக நம்ம ஆர்கனைசேஷன் சிறு சிறு தொழில் வாய்ப்புகளை அவங்களுக்கு நம்ம செய்யறதுக்கு நம்ம திட்டமிட்டா நடந்து கொண்டிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோல QR code attach பண்ணியிருக்கோம். நீங்க டொனேட் பண்ற ஒவ்வொரு ரூபாயும் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி எங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கு Facebook page, Instagram page and YouTube channel இருக்கு. நீங்க அந்த பேஜஸ்ல போய் ஃபாலோ பண்ணி டெய்லி ஆக்டிவிட்டிஸ் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்க வாட்ச் பண்ணிக்கலாம். Thank you.
Tamil சொல்லித் தந்தது மனிதத்தை, மனிதத்தை, மனிதத்தை.